العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, நமது தஸ்ஹீஹ் திலாவா வகுப்பில் சென்ற வாரங்களில் சுக்கூன் பெற்ற மீமுடைய சட்டங்களை பற்றி நாம் பார்த்தோம். அதில் சுக்கூன் பெற்ற மீம் சம்பந்தப்படக்கூடிய மூன்று சட்டங்கள் அல் இத்காம், அல் இஹ்ஃபா, அல் இஸ்ஹார் என்பதாக இந்த மூன்று சட்டங்களையும் நாம் சென்ற வாரங்களில் பார்த்தோம். இதனை பொறுத்தவரையில் உலமாக்கல், தஜ்வீதுடைய உலமாக்கல் மூன்று படித்தரங்களாக இதனுடைய உண்ணாவை வகுத்திருக்கிறார். இதோ பாருங்கள், இதில் முதலாவது இருக்கக்கூடிய அல் இத்காம் அஷ்-ஷஃபவி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த சட்டத்தை பொறுத்தவரையில் சுக்கூன் பெற்ற மீமை அடுத்து சுக்கூன் பெற்ற மீமை அடுத்து இன்னொரு மீம் வரும் பொழுது நாம் அதனை இத்காம் செய்ய வேண்டும். இதனை இத்காம் செய்து உண்ணாவுடன் ராகத்துடன் நாம் அதனை ஓதுவோம். அப்படி ஓதும் பொழுது மிக பரிபூர்ணமான உண்ணாவுடன் ஓதப்பட வேண்டிய இடங்களில் ஒன்றுதான் இத்காம், இத்காம் அஷஃபவியாக இருக்கு. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய சில வகுப்புகளில் இந்த இத்காமை, இந்த உண்ணாவை பொறுத்தவரையில் நான்கு படித்தரங்களாக உலமாக்கல் படித்தரங்களை பிரித்திருப்பார்கள். அதில் ஓர் இடம்தான் இந்த இத்காம் ஷஃபவியில் இருக்கக்கூடிய, அதாவது சுக்கூன் பெற்ற மீமுக்கு பின்னால் இன்னொரு மீம் வரும் பொழுது நாம் பூர்த்தியான உண்ணாவை கொடுத்து அதனை ஓத வேண்டும். இதை சில உலமாக்கல் ஹரக்கத்துக்களை ஒப்பீடு செய்து இத்தனை ஹரக்கத்துக்கள் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். இதனை சரியான கருத்தின் பிரகாரம் அநேகமான நம்பத்தகுந்த உலமாக்கல் தவறான ஒரு விடயம் என்பதாக இதனை சுட்டிக்காட்டுகிறார். அதனால் இதனுடைய இந்த உண்ணாவுடைய கால எல்லையை ஒரு மனிதன் ஓதக்கூடிய அந்த வேகத்தை வைத்து தான் முடிவு செய்ய வேண்டும். இதற்கு இத்தனை ஹரக்கத்தான் எப்பொழுதும் நாம் கொடுக்க வேண்டும், அந்த அளவு நாம் நேரம் எடுத்து உண்ணா செய்ய வேண்டும் என்பது என்று சொல்வது அது தப்பான ஒரு கருத்து. ஆகவே ஒரு மனிதன் ஒரு ஆணை ஓதும் பொழுது எந்த அளவு வேகமாக அவர் அதனை ஓதுகிறாரோ அந்த வேகத்துக்கு ஏற்ப இதனுடைய பூர்த்தியான உண்ணா, குறைவான உண்ணா என்பதாக அவரவர்கள் பிரித்து கொள்ள வேண்டும். இந்த வகையில் பாருங்கள், லக்கும் மினல்லாஹ். நாம் மெதுவாக ஓதும் பொழுது சூரா ஃபீலை ஓதி பாருங்கள். ஆஹ் தர்மீஹிம் பிஹிஜாரா என்று சொல்லும் பொழுது இரண்டாவது சட்டத்துக்கு செல் செல்கிறது. இங்கே இத்காம் ஷஃபவி மா லஹும் மினல்லாஹ் லஹும் மினல்லாஹ் என்று நாம் ஓதும் பொழுது நாம் மிக அமைதியாக ஓதக்கூடிய கிராத்தாக இருந்தால் இத்காமுடைய இடம் வரும் பொழுது மிக பூர்த்தியான உண்ணாவை நாம் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக இஹ்ஃபாஉ ஷஃபவி, சுக்கூன் பெற்ற அந்த மீமுக்கு பின்னால் பா வந்திருக்கும் பொழுது அதில் பூர்த்தியான உண்ணா, முதலில் மிக பரிபூர்ணமான உண்ணா, அதாவது இஹ்ஃபாவை ஷஃபவியை விட அதிகமான நேரங்கள் எடுத்து உண்ணா செய்து ஓத வேண்டும். இதனை பொறுத்தவரையில் பூர்த்தியான உண்ணா ராகம் செய்யப்பட வேண்டும். அதாவது சுக்கூன் பெற்ற மீமுக்கு பின்னால் பா வரும் பொழுது அம் பிஹி ஜின்னஹ் தர்மீஹிம் பிஹிஜாரஹ் தர்மீஹிம் பிஹிஜாரஹ் என்று ஒவ்வொருவரும் அந்த அளவை வைத்து அவர்கள் அதனை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும், அவர்களுடைய ஓதலுடைய அளவை வைத்து. அதே போன்று மூன்றாவதாக அல் இத்ஹாரு ஷஃபவி, இதனை பொறுத்தவரையில் சுகூன், அதாவது மீமுக்கும் நூனுக்கும் என்று இயற்கையிலே இயல்பிலேயே உண்ணா இருக்கிறது. நாம் நூனை மீமை மொழியும் பொழுது அன் அம் என்று சொல்லும் பொழுது பாருங்கள், மூக்கிலிருந்து அந்த ராகம் வெளிப்படுகிறது. அதற்கென்று இயல்பாக உள்ள அந்த உண்ணாவை கொண்டு மட்டும் நாம் சுருக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு அதிகமாக நாம் உண்ணா கொடுக்க கூடாது. உதாரணமாக இங்கே பாருங்கள், அன்தர்னாகும் அதாப கும் அதாப கும் கும் என்று சொல்லும் பொழுது சம் கஹ, அங்கே நிப்பட்டி பாருங்கள், சம் சம் என்று பொழுதும் போது உண்ணாவுடைய ஒரு சத்தம் வருகிறது. அந்த அளவு மட்டும் தான் இங்கே உண்ணா கொடுக்கப்பட வேண்டும். அதனை தான் இதனை அடிப்படை உண்ணா, அதாவது குறைவான உண்ணா என்றும் இதனை நாம் தெளிவுபடுத்தலாம். குறைவான உண்ணா கொடுக்கப்பட்டு அந்த எழுத்துக்கண்டே உள்ள அடிப்படையான உண்ணாவுடன் மட்டும் நாம் சுருக்கி கொண்டு ஆஹ் இந்த இடத்தில் நாம் ஓத வேண்டும். அதாவது இப்ஹாரு ஷஃப, அந்த நூ அந்த மீமை தெளிவாக வெளிப்படுத்தி அந்த மீமுக்கண்டு உள்ள இயல்பாக உள்ள அந்த உண்ணா மட்டும் தான் அங்கே கொடுக்கப்பட வேண்டும். ஆஹ் அதே போன்று கீழே ஒரு குறிப்பு எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஃபாவும் வாவும், ஃபா வா, இந்த இரண்டு எழுத்துக்களும் மீமுக்கு பின்னால் வரும் பொழுது ஆஹ் நாம் கற்றுக்கொண்ட வகையில் இந்த இரண்டு எழுத்துக்களையும் பாருங்கள். இவ்ஹாரு ஷஃபவிக்கு குறிப்பான எழுத்துக்கள் அந்த ஃபாவும் வாவும். இவ்ஹாரு ஷஃபவியில் அந்த இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு எழுத்துக்களில் இரண்டு எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் இரண்டும் மீமுக்கு மிகவும் சமீபமாக வெளிப்படக்கூடிய, வாவை பொறுத்தவரையில் மீம் வெளிப்படக்கூடிய அதே இடத்திலிருந்து வெளிப்படுகிறது. மீமும் வாவும் இரண்டு உதடுகளுக்கு மத்தியில் இருந்து, அவு அம், ஆஹ் இரண்டு உதடுகளுக்கு மத்தியிலிருந்து அந்த இரண்டும் வெளிப்படுகிறது.
அதே போன்று ஃபாவை பொறுத்தவரையில் கீழ் உதட்டின் உட்புறத்தில் இருந்தும் மேலே உள்ள அந்த முன்பற்று முன்பற்கள் முன்பற்களின் ஓரங்கள் அந்த நுனிகளும் அந்த உதட்டில் பட்டு அஃப் என்று வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது இந்த ஃபாவை பொறுத்தவரை. ஆகவே மீமுக்கு மிகவும் சமீபமான இந்த இரண்டு எழுத்துக்களும் சமீபமாக இருப்பதினால் உலமாக்கள் இங்கே எமக்கு ஒரு விடயத்தை உணர்த்துகிறார்கள். அநேக மாணவர்கள் ஓதும் பொழுது அங்கே என்ன செய்யப்படுகிறது? ஆஹ் மீமை மறைக்கப்படுகிறது. ஆஹ் வா மீமை வாவில் மறைக்கப்படுகிறது அல்லே அல்லது ஃபாவில் மறைக்கப்படுகிறது. ஏன்? சமீபமாக இருக்கின்ற காரணத்தினால். ஆனால் இங்கே நாம் இவ்ஹார் செய்ய வேண்டும், அதனை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். சமீபமாக இருக்கும் பொழுது மறைக்கப்பட்டு அதனை தவறாக ஓதாமல் இதனை எமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். அதனைத்தான் இங்கே குறிப்பில் ஆஹ் கூறப்பட்டிருக்கிறது. சுக்கூன் செய்யப்பட்ட மீம் மீமை அடுத்து வா வாவ் அல்லது ஃபா வந்தால் ஆஹ் இஹ்ஃபா செய்து மறைத்து ஓதாமல் இருப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். உதாரணத்தை பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய அந்த உதாரணம் ஹும் வல் காவு. இங்கே ஹும் வல் ஹும் வல் என்று நாம் சொல்லும் பொழுது ஹும் வல் மீமுக்காக வேண்டி உதடு பூர்த்தியாக மூட மூடப்படாமல் அங்கே வாவுடைய அந்த எழுத்துடைய உச்சரிப்பு ஆரம்பமாகி விடுகிறது. ஆகவே நாம் மீமுக்காக வேண்டி பூர்த்தியாக உதன் உதடை நாம் மூட வேண்டும். ஹும் ஹும் வல் காவூன் ஹும் ஃபீஹ என்று வித்தியாசப்படுத்தி ஓத வேண்டும். அதற்கு மாற்றமாக இஹ்ஃபா செய்து ஓதப்படும் அந்த உதாரணத்தை காட்டி பாருங்கள். ஹும் வல் காவூன் ஹும் ஃபீஹா என்று நாம் சொல்லும் பொழுது பூர்த்தியாக அந்த இரண்டு உதடுகளையும் மூடிக்கொள்ளாமல் நாம் ஓதும் பொழுது அந்த மீம் வாவில் அல்லது ஃபாவில் அங்கே மறைந்து விடுகிறது. அப்படி மறையும் பொழுது இரண்டாவது சட்டமாகிய அல் இஹ்ஃபா ஷஃபவி உடைய சட்டம் இங்கே இதற்கும் கொடுக்கப்படுகிறது. ஆகவே நாம் இந்த விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹு தாலா எதிர்வரக்கூடிய வாரங்களில் நாம் மீமே மீமுசாக்கின வத்தன்வீன் இந்த இரண்டு, அதாவது சுக்கூன் பெற்ற நூன் அஹ்காமு நூன் இஸ்ஸாக்கி நூன் இஸ்ஸாக்கின வத்தன்வீன் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கூன் பெற்ற மீம், அதே போன்று தன்வீனுடைய இந்த சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரங்களில் ஆரம்பமாக ஆரம்பிக்க இருக்கிறோம். ஆஹ் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவனுடைய திருவேதத்தை அவனுக்கு திருப்தியான முறையில் ஓதக்கற்று நமது வாழ்க்கையில் குர்ஆனை ஓதி அமல் செய்யக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.